Hi, welcome to my channel Balaji families. இது வந்து சண்டே எடுத்த வீடியோ தாங்க. ஆமாம், சண்டே வந்து நம்ம என்னென்ன வேலைகள் செஞ்சோம், நம்ம வீட்டில் என்ன ரெசிபி அப்படிங்கிறதையும் பார்ப்போமா. நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்பு தான் வச்சோம். ஆமாம், அஸ் யூஷுவல் வந்துட்டு எப்பவும் போல் நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எப்பவும் போல் நம்ம விநாயகருக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஆமாம், எல்லோரும் வந்து சண்டே தான் நல்லா தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு சண்டே மட்டும்தாங்க தூக்கமே வர மாட்டேங்குது. சண்டேனா அதை நம்ம உற்சாகமாக சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவேன். ஆமாம், அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டியை போல் போயிட்டு மீன் மீன் எடுக்க போயிட்டேன். நம்ம எப்போவுமே வந்து பாறை மீன் தாங்க எடுப்போம். ஆமாம், அதுதான் வந்து கொஞ்சம் முள் இருக்காது, அதை தான் வந்து பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால மீன் ஐட்டம்னாலே எங்கள் வீட்டில் பாறை மீன் தான், வேறு எந்த மீனுமே எடுக்க மாட்டோங்க. ஆமாம், எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை நல்லா வந்து அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தாலுமே நம்மளும் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணணும்ல. அதனால் நல்லா ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா க்ளீன் பண்ணி, அவங்க சரியாக வந்து அந்த உள்ளே அந்த குடல்லாம் சரியாக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு பிளாக் பிளாக் அழுக்கு அழுக்காக அழுக்கு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம மேலே அந்த தோலுலலாம் கத்தி போட்டு நல்லா சுரண்டி சூப்பராக ஒ ஒரு தடவைக்கு நல்லா மூணு தடவை கழுவிடுவேங்க மீனெல்லாம். அப்போ தான் வந்து கவுச்சி ஸ்மெல்லு இருக்காது. அப்புறம் இன்னொரு தடவை உப்பு போட்டும் நான் வாஷ் பண்ணிடுவேன். ஆமாம், அப்படி கழுவுனா மட்டும்தான் மீன் வந்து கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல்லு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் அப்படி கழுவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்காக மசால் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் மஞ்சத்தூள் என்னென்னலாம் சேர்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பரு, மல்லிப்பொடி, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு. அப்புறம் அங்கே மீன் விற்கிறவங்களே பார்த்திங்கன்னா அந்த மீன் பொரிக்கிற பொடின்னு சொல்லி விற்கிற விற்பாங்க இல்லையா, தனி மிளகா பொடி சேர்த்துருக்கேன். அந்த மீன் பொரிக்கிற பொடி இருக்கும் இல்லையா, அதுவுமே வந்து சேர்த்து செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் தாங்க சேர்த்துருந்தேன். ஆனால் அவங்க சொன்னாங்க இந்த பொடி மட்டுமே போட்டால் போதும், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் நான் வந்து எப்போவும் நம்ம சேர்க்குற கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மற்ற பொடி ஐட்டம் எல்லாமே வந்து சேர்த்துருந்தேங்க. இந்த இப்போ கொட்டுற பொடி தான் அவங்க கொடுத்த பொடி. ஆல்ரெடி அதை நான் பாதி யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதையுமே சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் எல்லா பொடியுமே சேர்த்து உப்பு போட மறந்துட்டேங்க. நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, வீடியோவில் காமிக்கலை சரிங்களா? ஆமாம், சாரி, மன்னிச்சிருங்க. அப்புறம் அதான் எல்லா மாவுமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி நல்லா வந்துட்டு தண்ணி மட்டும் தெளித்து, லைட்டாக தெளித்து அப்படியே வந்து கிளறிக்கணுங்க.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் டைட்டாக வந்து அந்த மசாலா ரொம்ப லூஸ் இல்லாமல் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். கடையில் வாங்க மாட்டேன், வீட்டிலே வந்து ரெடி பண்ணிக்குவேன். ஏன்னா கடையில் இருக்கிறது நல்லாவே இருக்காது, ஒரு புளிப்பு ஸ்மெல்லு ஒரு மாதிரி வாடடிக்கும் அப்படின்ட்டு அது வாங்குறதே கிடையாது. வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிட்டேங்க. அதையுமே போட்டு நல்லா லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி அப்படியே கிளறி எடுத்து வச்சாச்சு பார்த்துக்கோங்க. இதுதான் மீன் ஃப்ரைக்கு நான் சே இதுதான் மீன் ஃப்ரைக்கு வந்து நான் சேர்க்குற மசாலா ஐட்டம். நீங்கள்லாம் எப்படி சே நீங்களாம் எப்படி மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா சேர்ப்பீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து சேர்த்துக்குவேன். ஏன்னா அரிசி மாவெல்லாம் கொஞ்சம் போட்டால் தான் அது கொஞ்சம் மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சூடாக. அதனால் நான் வந்து மசாலா இப்படி தாங்க போடுவேன். ஆமாம், லெமனுமே வந்து இந்த டைமே வந்து பிழிஞ்சு விட்டுருவேன். பட் ஆனால் இப்போ பிழியலை. இந்த புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து உப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் பார்த்திங்களா ஃப்ரை பண்ண பிறகு. அதனால் லெமனுமே வந்து இந்த ஸ்டேஜில் பிழிஞ்சு விடுவேன். இப்போ என்கிட்ட இல்லை, அதனால் வந்து நான் பிழியலை. கடையில் வாங்கி சாப்பிடும்போது பிழிஞ்சுக்குவோம். நீங்கள் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி மசால் போடும்போதே சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் தாங்க வரும். ஆமாம், ரொம்பயும் தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா மசால் வந்து ஒட்டாது இல்லையா? லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டால் மட்டும்தான் இப்படி மீனோட மசால் ஒட்டி வரும். இதெல்லாமே வந்து ஒரு half an hour one hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மசாலாலாம் நல்லா கோட்டாயிக்கும் ஃபிஷ்ஷில் வந்து. எப்போவுமே மசாலாலாம் தடவி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க, வெளியில் வைக்க மாட்டேன். ஒரு half an hour one hour நல்லா ஊற விட்டுருவேன். சாப்பிடையில மட்டும் சூடாக, அதுவும் எல்லாத்தையுமே பொரிக்க மாட்டேன். கேட்கும்போது அவங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ, ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ மூணு பீஸோ தேவைக்கேற்ற மாதிரி பொரித்து கொடுத்துக்கிருவேன். இருந்துச்சுன்னா கூட மறுபடியும் எப்போ கேட்குறாங்களோ அப்போ பொரித்து கொடுத்துக்கலாம் இல்லையா? ஒரே டைம் பொரித்து வச்சு அது ஒரு மாதிரி பதத்து போன மாதிரி ஆயிரும், சவுக்கு சவுக்குன்னு மீனுமே. ஆமாம், இது வந்து குழம்புக்கு தாங்க. அந்த ஃப்ரை பண்ண மசாலா லைட்டாக வடைச்சட்டியில் இருந்துச்சா, அதிலே வந்து குழம்பு வைக்கிற மீனுக்குமே போட்டு அப்படியே கிளறிட்டு உப்பு போட்டு உப்பு போட்டு ஊற வச்சிட்டோன்னா அந்த உள்ளெல்லாம் மீன் வந்து உப்பு இறங்கி நம்ம குழம்புல சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால தான் அந்த மசாலையே போட்டு அப்படியே கிளறி வச்சுட்டேங்க குழம்பு மீனுக்குமே பார்த்திங்கன்னா. இப்படி தான் நான் பண்ணிக்கிருவேன். சில பேர் அப்படியே வந்து போடுவாங்க, கழுவி வச்சுட்டு அப்படியே எடுத்து போடுவாங்க இல்லையா? நான் அந்த மசாலா தடவுறேன், அந்த மசாலா எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு குழம்பு மீனையுமே அதில் போட்டு கிளறி எடுத்துருவேன்.
குழம்புக்கு பார்த்திங்கன்னா நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா வெந்தயம், சோம்பு, தக்காளி, சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணது, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, புளி ஒரு மீடியம் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கேன்னா தேங்காய், வெங்காயம், அப்புறம் மசாலு. நம்ம ஆச்சி குழம்பு மசாலா தாங்க சேர்த்துருக்கேன். வேறு எந்த குழம்பு மசாலுமே நான் சேர்க்கல. நீங்கள் வீட்டு பொடி இருந்தால் வீட்டு பொடி கூட சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இவ்வளோ தான் நான் மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இந்த மீன் சட்டி குழம்பு வந்து கேரளாவில் வாங்கினது தாங்க. ஆமாம், கேரளாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சட்டியில் தான் வந்து மீன் குழம்பு வைப்பாங்க. இந்த சட்டி பேரே மீன் குழம்பு சட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம், அந்த ஏரியாவில் இதுதான் மீன் குழம்பு சட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஏரியாலெல்லாம் என்ன சொல்லுவாங்க என்னன்னு தெரியலை. இதில் தான் மீன் குழம்பு வச்சா நான் வைப்பேன். அதே மாதிரி சிக்கனும் எதுவும் கூட செய்கிறோம் அப்படின்னா இந்த சட்டியில் தான் நான் பண்ணுவேன். ஆமாம், ஃபிஷ் குழம்புக்கு வந்து இதில் தாங்க வைப்பேன். அப்புறம் எண்ணெய் வந்து நம்ம கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச வெந்தயம், சோம்பு, மல்லி இலை மட்டும்தான் இருந்துச்சு, கருவேப்பிலை இல்லைங்க. அதனால் வந்துட்டு மல்லி இலை தான் நான் லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். ஆனால் வீடியோவில் காட்டலை. வெந்தயம் சோம்பு எடுத்து வச்சுருந்தோம்லே, அது நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், அது நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. ரெண்டு தக்காளி வந்து சேர்த்து கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறணுங்க. கல் உப்பு போடுறேன். போட்டு அதை நல்லா வந்து வெங்காயம் தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சிடணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இல்லையா? இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசால், அப்புறம் ஆச்சி குழம்பு மசாலுமே வந்துட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து மசால் அடி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, வெள்ளையாக இருந்துச்சு மசாலு. அதனால் சரி மசால் பத்தாது குழம்புக்கு, கொஞ்சம் வெள்ளையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது பார்த்திங்கன்னா மசால் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். ஆச்சி மசால் தான் அது, அதுதான் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஆமாம், அந்த வெங்காயம் தேங்காய் மசால் போட்டு அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றி நல்லா கிளறி விட்டுறணும். அந்த ஜாரில் எல்லாம் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதெல்லாமே நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணி எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அதையும் தூக்கி நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்ச மசாலாவோடலாம் நல்லா சேர்த்து சூப்பராக எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறணுங்க. ஆமாம், நல்லா அந்த மசாலா ஐட்டம் பச்சை வாடை போகணும் இல்லையா, ஏன்னா நம்ம பச்சையாக தானே அரைச்சிருக்கோம். அதனால் நல்லா வணக்கி விட்டுட்டு மிக்சி ஜாரையுமே கழுவி அதில் ஊற்றிக்கணுங்க. பார்த்திங்களா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அந்த தேங்காய் ஒட்டியே இருக்க விட மாட்டேன். நல்லா கழுவி ஜாரையை அந்த தண்ணியை வந்து நல்லா ஊற்றிக்குவேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஊற்றிட்டோமா, அதுக்கப்புறம் நம்ம தான் புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதையுமே கரைச்சி தூக்கி ஊற்றிருங்க. ஆமாம், புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றி விட்டு நல்லா குழம்பு தக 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 தகன்னு கொதித்து வரணுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உங்களுக்கு உப்பு, உரப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பார்த்திங்களா, நான் கூட்டி வச்சுட்டு குழம்பு. ஆமாம், இந்த பதத்தில் வந்துட்டு புளி தண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை புளி கரைசலை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மீன் குழம்பை பொறுத்தவரை புளிப்பு தான் வந்து ஹைலைட்டு. அதனால் புளி வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கரைச்சலாக கரைச்சி ஊற்றி இப்படி நல்லா தக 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 தகன்னு கொதிக்க விடுங்கங்க. சூப்பராக நல்லா கொதித்து கொஞ்சம் வத்த வரும் பார்த்திங்களா குழம்பு. அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம மீனெல்லாம் தூக்கி உள்ளே இறக்கி விட்டுருவோம். குளத்துல அது பாட்டு நீச்சல் அடிக்கட்டும் மசால் குளத்துல. சாப்பாடு பார்த்திங்கன்னா வடித்து கொஞ்சம் தீயில பொரிய வச்சுருக்கேன். ஏன்னா அடியில் தண்ணி கிண்ணி இருந்தாலும் பொரிஞ்சிக்கும். அதனால தான் வந்து தீ பற்ற வச்சு விட்டு பொரிய வச்சுருக்கேன் சாப்பாட்டை. அந்த காலத்துலலாம் அப்படி தான் பொரிய வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா பாட்டிமாரெலாம். நமக்குமே குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீனும் நல்லா வெந்துருச்சு பார்த்திங்களா. ஆமாம், ஆஃப் பண்ணிட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மீன் குழம்பு அவ்வளோதாங்க. இதில் மேலே வந்து நம்ம டெக்கரேஷனுக்காக எல்லா மல்லித்தழை எல்லா கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் ஃப்ரை பண்ண பீஸும் வச்சு குழந்தைங்களுக்கு குழம்பு மீனோட ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சு. இதான் நான் வச்ச மீன் குழம்பு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.